நொந்து போய் நமக்கு ஒரு விடிவு பிறக்காதா என்ற ஏக்கத்தோடு இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்றது ஒண்ணுதான், போராட்டம் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. இந்த அரசாங்கத்தை உலுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். அந்த போராட்டம் இது அருமையான வாய்ப்பு. இன்னும் எட்டு மாதங்களில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்கப் போகிறது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி நீங்கள் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதுக்கும் இருபது இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்ரண்டிஸ் முடித்தவர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். சென்னையில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட, நான் தோராயமாக சொல்கிறேன், அப்ரண்டிஸ் முடித்தவர்கள் இருக்கிறீர்கள். இருபத்தைந்தாயிரம் பேரை திரட்டினால் தமிழ்நாடு தாங்காது. இந்த அரசு உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக கேட்கும். அப்படி ஒரு போராட்டத்தை நீங்கள் உங்களுடைய எல்லா மாவட்டத்தினுடைய நபர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். எல்லா மாவட்டத்திலும் போராட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்கள் எல்லாம் இருப்பார்கள். இந்த போராட்டத்தில் நீ போய் என்ன சாதிச்சிட்டான்னு ஒரு இலக்காரமா கேவலமா அசிங்கப்படுத்தக்கூடிய நபர்களும் இருப்பார்கள். நிச்சயமாக ஒட்டுமொத்த நபர்களும் நீங்கள் திரண்டால் என்றால் இந்த அரசாங்கம் உங்களோடு வந்து பேச்சுவார்த்தை நடத்தும், உங்களுக்கான விடிவு பிறக்கும், உங்களுக்கான வேலை கிடைக்கும். அதை நோக்கிய போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். தேர்தல் வருகின்ற நேரம் என்பதால் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த கோரிக்கையை பற்றி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் இங்க அப்ரண்டிஸுடைய யூனியனுடைய இந்த ஏடியு ஏடியுடைய யூனியனுடைய பிரச்சனைகளையும் கோரிக்கைகளையும் நாம் பேச வேண்டும் என்ற கட்டாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டும், அவருடைய ஆதரவை பெற வேண்டும், அவருடைய தேர்தல் அறிக்கையிலே இந்த கோரிக்கைகள் இடம்பெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே நீங்கள் சந்திச்சிருப்பீர்கள், சந்திக்காத அரசியல் கட்சி தலைவர்களையும் திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து சிபிஐ, சிபிஎம், விசிகா, அது மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட அந்த கட்சியினுடைய தலைவர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் நீங்கள் சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை நீங்கள் வைக்க வேண்டும். அவர்கள் எல்லாம் வலு சேர்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த அரசு உங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு சூழலை உருவாக்கும். தொழிலாளர் தோழர்களே, இது ஏதோ நம்மளுடைய நம்மளுடைய சொந்த வீட்டு பிரச்சனை கிடையாது. இது ஒட்டுமொத்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை, தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளுக்கான பிரச்சனை. இந்த கோரிக்கைகளை நாம் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட அளவுக்கு நாம் எடுத்து செல்லக்கூடிய ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். மறந்துடாதீங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து போன வருஷத்துல மட்டும் அதிமுக ஆட்சியில மட்டும் ஒரு ரெண்டு லட்சம் கோடி கடன்ல வந்து மின்சார வாரியம் இருக்குது. இப்போ ஒரு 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 லட்சம் கோடி கடன் கூடியிருக்கும். இதுதான் இந்த நாட்டினுடைய அரச அரச அரசமை அரசாங்கம் செய்யக்கூடிய ஆட்சியினுடைய அவலை அவல நிலை.
இவ்வளவு அப்ரண்டிஸ் முடிச்சக்கூடிய இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் பணியில சேர்த்து நீங்க ஏன் இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க கூடாது? வார்தா புயல், ஒக்கி புயல், கஜா புயல், எல்லா புயல்லையும் இன்னைக்கு பல்வேறு கம்பங்கள் எல்லாம் அறுந்து போடும்போது ஆட்களை வச்சு தேடிக்கிட்டு இருந்தாங்க, எப்படி சரி செய்யறதுன்னு சொல்லி. நீங்களா இருக்கும் பொழுது அவங்களெல்லாம் பணியமர்த்தி ஏன் அதை விரைந்து சரி பண்ண முடியாது? சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசுக்கும் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய இந்த அரசுக்கும் நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, வேலை படிச்சு முடிச்சவங்களுக்கு வேலை கொடுங்க, அதுதான் ஒரு சரியான அரசுக்கான அழகு. நீ என்ன வேணாலும் பேசிக்கலாம், படிச்சு முடிச்சவங்களுக்கு எல்லா எக்ஸாமும் எழுதி முடிச்சவங்களுக்கு நீ வேலை கொடுக்க முடியல, யாருக்காக ஆட்சி செய்வீர்கள் என்ற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டியிருக்குது. படித்த இளைஞர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு எல்லாம் வயசாயிட்டு இருக்கு, பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் காத்துட்டு இருக்காங்க. போன கூடி போய போன வயசு திருப்பி உங்களால தர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் முன்வைக்க வேண்டும். நிறைய பேச வேண்டியிருக்கு. எனக்கு பின்னால் வரக்கூடிய தொழிற்சங்க தலைவர்கள் பேச வேண்டியிருப்பதால் நான் சுருக்கமாக பேசி விடைபெறுகிறேன். நீங்கள் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தயாராகுங்கள். இது தேர்தல் காலம், அரசுகளும் அரசியல் கட்சிகளும் நம்மளை நோக்கி வருகின்ற காலம். இந்த காலத்தை நீங்கள் விட்டுவிட்டீர்கள் என்றால் மீண்டும் ஒரு காலம் கிடைக்காது. நம்மளுடைய போராட்டம் ஒன்றுபடுவோம், போராடுவோம், கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாம் போராடுவோம். நம்மளுடைய வெற்றி இலக்கை அடையும் வரை நாம் போராடுவோம். அப்ரண்டிஸ் முடித்த அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்யக்கோரி நாம் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு, நீங்கள் எடுக்கின்ற எத்தகைய போராட்டங்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் இயக்கங்களின் தேசிய கூட்டமைப்பும் அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பும் உங்களோடு கூட இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.